வணக்கம். Makkal Sattam News. Salem அரசமர பிள்ளையார் கோவில் தெருவில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் திருக்கோவில் நாற்பத்தி ஏழாம் ஆண்டு திருவிழா கோவில் நிர்வாகிகள் சேகர், குமார், செந்தில்குமார், மணி ஆகியோர் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இத்திருவிழாவில் இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை காலையில் சக்தி கரகம் அழைத்தல், பால்குடம் எடுத்தல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பால்குட ஊர்வலம் ஆற்றோரம் பிள்ளையார் கோவிலிருந்து மெயின் ரோடு வழியாகவும் முக்கிய வீதிகள் வழியாக பம்பை மேளம் வாத்தியம் முழங்க ஊர்வலமாக வந்து திருக்கோயிலை வந்தடைந்தது. பால்குட ஊர்வலத்தில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து வந்தனர். அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இப்பூஜையில் பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து கூழ் ஊற்றுதல், மாலையில் அக்னி கரகம் எடுத்தல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் மறுநாள் இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று பொங்கல் வைத்தல், காவு பூஜை, அலகு குத்துதல், அம்மன் ஊர்வலம் மற்றும் மஞ்சள் நீராட்டு விழா போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது என்று தெரிவித்தனர்.
மாரியம்மா கோலாடி கல்லழகி, கோல தலையழகி, ஐயா சடவரித்த பாம்பலில வெள்ளி கொண்டு ஐயா இன்னார வேலையில எப்படி வருவான்னு எட்டு வச்சு வேப்பம்பாலு இருந்தா இந்த கரந்தபாலு கசம்பதும்பா அடிக்கிறதும்பா கண்ணு ரெண்டு பொங்கதும்பா அந்த போன மூணாம் நாள் ஆயிரமா வேகமல்ல ஆயோ மாறி மகமாய் மத்திய கரகத்திலே பதினாலு விடுபவளா எட்டிலே காரிணியோ தெரியாத மத்தினியே எட்டிலே காரிணியோ அம்மாமன் நங்கையம்மா வேப்பிலே கைப்பிடித்தா எல்லாம் மக்கிடுவான் அக்கிலே கைப்பிடித்தா அவங்களை மக்கிடுவான் ஆயால வந்து பொழுது ஐயா எப்படி வருவான்னா அந்த போல
இதுவரை சொன்னதோ உண்மனோ சரியோ தகுந்தோ முகம்பாறையா ஐயா இந்த மக்களுக்கு மனமுறையை சிக்க வைத்த மகமாய வட்டவன் சந்தோஷமாக அருளாடி.